ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தை மாதத்தின் அற்புதமான அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க பாவக்காய் அறுவடையை பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்றைக்கி இந்த காய் வைக்கிறதுக்கு நான் என்ன லிக்யூடு யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கிறேங்க. அதையும் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருங்க, இந்த தண்ணியால் தான் இந்த மாடி தோட்டத்தில் நான் காய் அறுக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு விளக்கமாகவே இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அதையும் இப்போ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு உங்கள் மாடி தோட்டத்தையும் நீங்கள் வந்து இதே மாதிரி தண்ணி ஊற்றி வளர்த்தணுன்றதுனால தான் அந்த காய் அறுவடையை நான் போட்டுருக்குறேங்க. வாங்க பீக்கங்காவை அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது. பாவக்காய், பீக்கங்காய், புடலங்காய் அப்படின்னு ஏதோ நம்மளால் முடிஞ்ச காயை நம்ம அறுவடை பண்ணுறோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் புடலங்காய். கரெக்டாக அந்த தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா பூ எடுக்குதுங்க. ஒரே வாரத்தில் உங்களுக்கு பிஞ்சு இறங்கி அடுத்த வாரத்தில் நீங்கள் அறுவடை பண்ணிடலாங்க. அந்த மாதிரி அந்த க பாருங்கள் பூசணி பிஞ்சு அந்த மாதிரி அந்த க தண்ணி ஊற்ற ஊற்ற தாங்க எனக்கு காயும் சரி பூவும் சரி நிறைய எடுக்குது. அதனால தான் உங்களுக்கு அந்த தண்ணி திருப்பி நான் ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. அந்த தண்ணியில் நான் என்னென்ன கலக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அப்புறம் மீன் கழுவுற தண்ணி, சிக்கன் கழுவுற தண்ணி, மட்டன் கழுவுற தண்ணி, பழைய குழம்பு மீந்தாலும் ஊற்றிடுவேங்க. பழைய மோர் புளிச்சிருந்தாலும் ஊற்றிடுவேன். பழைய மாவு வேஸ்ட்டாக போனாலும் அதில் ஊற்றிடுவேன். அப்புறம் முட்டையை முட்டை துளும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து க வெயிலில் காய வச்சு மிக்சியில் ஒரு அடி அடித்து அந்த தூளை அந்த தண்ணியிலே கலந்து விட்ருவோங்க. கலந்து விட்டு நம்ம வச்சு விட்டுட்டோம்னா இது நல்லா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் நல்லா புளிக்கணுங்க. புளித்த பின்னாடி நம்ம செடிகளுக்கு வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணி அப்படின்னா ஒரு ரெண்டு லிட்ரு இல்லைனா மூணு லிட்ரு ஊற்றலாங்க. மூணு ஜக்கு ஊற்றலாங்க. பத்து லிட்டருக்கு மூணு ஜக்கு ஊற்றலாங்க கண்டிப்பாக. ஊற்றி நீங்கள் கலந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த செடிக்கு போதுமான சத்துங்க அது. பாருங்கள் பச்சை மிளகா அறுவடையும் பார்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகா காஞ்ச மிளகா மட்டும் இன்றைக்கி கிள்ளுறேங்க போதும். ப கொஞ்சம் பழுத்த மிளகா தேவைப்படுதுங்க. அதனால் கொஞ்சம் பழுக்க வச்சு மிளகாயை நான் இப்போ அறுவடை பண்ணுறேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கலர், எவ்வளோ நீளமான பீக்கங்காய் பாருங்கள், எவ்வளோ பிஞ்சாக இருக்குது பாருங்கள் பீக்கங்காய். வாங்க அடுத்தது கத்திரிக்காய் ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம்.
அடுத்தது வந்து அவரைக்காய் பறிச்சுக்கலாங்க. அவரைக்காயிலும் ஒரு சிஸ்டர் வந்து என்னுடைய அவரைக்காய் செடி இவ்வளோ பூ எடுக்கிறது இல்லைங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்குமே இந்த வீடியோவை பாருங்கள் சிஸ்டர், நீங்களும் இந்த தண்ணியை நான் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணி வச்சு யூஸ் பண்ணி பதினஞ்சு நாள் இருபது நாள் கழித்து நீங்கள் அந்த செடிக்கு ஊற்றி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா பலன் கொடுக்கும். உங்கள் மாடி தோட்டமும் நிறைய காய் எடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிறேங்க. உங்கள் செடி பூ எடுக்கலை அப்படின்றது எனக்குமே வருத்தம் தாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்றதுக்கே இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ பட்டை பட்டையாக எவ்வளோ அழகாக ஹெல்த்தியான காயாக இருக்குது பாருங்கள். பூ பாருங்கள் எடுத்துகிட்டே இருக்குதுங்க. நம்ம தண்ணி ஊற்றுனோம்னா பூ நல்லா எடுக்குதுங்க. அதுக்கு தாங்க இந்த தண்ணியை நான் இன்றைக்கி ஊற்றி உங்களுக்கு அப்பைக்கு அப்பயே உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன் அந்த வீடியோவை. பாருங்கள் காயை காய் அறுவடையை பாருங்கள். புடலங்காய் எப்படியும் ஒரு கிலோவுக்கு மேலே வருங்க. பீக்கங்காயும் அப்படி தாங்க ஒரு கிலோ வரும். பாவக்காய் அரை கிலோவுக்கு வருங்க. கொத்தவரங்காய் ஒரு கால் கிலோ வருங்க. மிளகா ஒரு நூறு கிராம் வருங்க. கத்திரிக்காய் ஒன்று தாங்க இருக்குது. வாங்க அடுத்தது நம்ம லிக்விடு தண்ணி எப்படி நான் கலந்து எப்படி செடிக்கு ஊற்றுறேன் அப்படின்றத பாருங்கள். பாருங்கள், இந்த தண்ணியில் எந்த புழுகும் கிடையாதுங்க, எந்த ஒரு இது இல்லை பாருங்கள். நல்லா உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் நான் காட்டியிருக்கிறேன் பாருங்கள். இப்படி தாங்க அந்த தண்ணி இருக்கும். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அந்த மாதிரி தண்ணி வைக்கும் போது எங்கள் தண்ணியில் புழுகு விழுந்துருதுங்க சிஸ்டர்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. என் தண்ணியில் பாருங்கள் புழுகு ஏதோ ஒரு டைம் அது மாதிரி உழுங்க. அதாவது ரொம்ப மாத கணக்கில் போயிட்டோம்னா உழுங்க. இருபத்தஞ்சி நாள்குள்ளே நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உழாதுங்க. பாருங்கள் குழம்பு மீந்துட்டு இருந்துச்சு, அதையும் அதிலே ஊற்றி எடுத்துகிட்டு வந்து கலக்கிறோம் பாருங்கள். அந்த மாதிரி நம்ம இருபது நாளைக்குள்ளே அந்த தண்ணி பயன்படுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு புழுகு உழாதுங்க. நீங்கள் ரொம்ப நாள் ஸ்டாக்கு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த புழுகு வரதாங்க செய்யும். இந்த மாதிரி நல்லா கலக்கி இது நான் அஞ்சு நாலு லிட்டர் பக்கெட்டுங்க. இதில் ஒரு பக்கெட்டு மொண்டுக்குவோங்க. ஏன்னா மேலே கொண்டு போய் செடிக்கு தண்ணி ஊற்றுறதுனால அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் தண்ணி ஊற்றணுங்க. இது பத்து லிட்ரு பாத்திரங்க, அடுப்பாத்திரம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு லிட்ரு கலந்துக்கிறேங்க. மீதி தண்ணி கலந்துக்குவோங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு நம்ம தண்ணி ரொப்பி செடிக்கு நம்ம வந்து ஒரு செடிக்கு ஒரு ஜக்கு விதமாக நம்ம கொடுக்கணுங்க. ஆனால் எனக்கு இந்த தண்ணி ரொம்ப எஃபெக்டாக இருக்குதுங்க. அதுதான் உங்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு இது நல்லா ஹெல்ப்ஃபுல் பண்ணுது. காய் நல்லா உருவாகிறதுக்கும் காரணமாக இருக்குது, நிறைய பூ எடுக்கவும் காரணமாக இருக்குது, காய் நல்லா பெரிதாக ஆக்கிறதுக்கும் இது காரணமாக இருக்குதுங்க. இன்னும் அறுவடைக்கு காய் இருக்குதுங்க. நான் தான் இன்றைக்கி வந்து தண்ணி மட்டும் ஊற்றிட்டு போகிறேங்க.
தண்ணி ஊற்றிட்டு வீடியோ உங்களுக்கு சுட சுட அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு தொடர்ந்து வேணுங்க. ப்ளூபெர்ரி பழம் இருக்குதுங்க, பறிச்சுக்கினே தண்ணி ஊற்றுறேங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட விட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழம் டக்குன்னு பழுத்துருங்க. வாங்க பழத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல எனர்ஜிக் பழங்க அது. பாருங்கள் சுரக்காய் பாருங்கள், பிஞ்சு இருக்குது. பூசணி பிஞ்சும் அப்படியே உங்களுக்கு தண்ணீர் ஒப்புற வரைக்கும் உங்களுக்கு வந்து செடியை க காட்டுங்கன்னு சொல்லி ப பையன் செடியை காட்டுறாங்க. காயை அப்படியே காட்டுறா அப்படின்னு சொல்லி சொன்னேங்க. விதைக்கி விட்டுனுங்கிற காய் இப்போ இந்த மாதிரி தாங்க கலந்து ஒவ்வொரு செடிக்கு ஒவ்வொரு ஜக்கு விதமாக ஊற்றணுங்க. கைக்கு வேணால் ப்ளவுஸ் போட்டுக்குங்க. இந்த மாதிரி தாங்க ஊற்றணும். ஒரு ஜக்கு ஊற்றினா போதுங்க. ஏன்னா தண்ணி வந்து கீழே இறங்கிடக்கூடாதுங்க. இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு ரொம்ப எஃபெக்டாக இருக்கிறதுனால இது தண்ணி கீழே போகிற மாதிரிலாம் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. எருவும் கீழே போயிடுங்க. அதனால் வந்து நம்ம ஒரு ஒரு செடிக்கு ஒரு அளவாக ஒரு ஜக்கு ஊற்றினா போதுங்க. இந்த மாதிரி தாங்க ஒரு ப பத்து லிட்டர் தண்ணிக்கு மூணு லிட்ரு அளவாக கலந்து ஊற்றுங்க. ஏன்னா மாடி தோட்டம் வச்சுங்கிறவங்களுக்கு எதை என்னெல்லாம் பண்ணால் எ எப்படிலாம் காய் வைக்கும் அப்படின்றதுக்கு வேண்டி உங்களுக்கு வந்து நான் இதை சொல்கிறேங்க. கத்திரிக்காய் பாருங்கள், எல்லாம் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இன்னும் அறுவடை பண்ணணுங்க. எதுக்குமே டைம் பற்ற மாட்டேங்குதுங்க. இப்போ இந்த தண்ணி ஊற்ற ஊற்ற தாங்க காய் நல்லா நம்மளுக்கு வந்து பெருசாக வைக்கிதுங்க. அதுதாங்க இதில் ஹைலைட்டு. பாருங்கள், லாங் பீன்ஸு எப்படி தொங்கிட்டு இருக்குது பாருங்கள். பாவக்காயும் பாருங்கள் தொங்கிட்டு இருக்குது பாருங்கள். ஆனால் உண்மையிலே போன வீடியோவுக்கு நிறைய நல்லா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு தான் உங்கள்கிட்ட நான் கேட்குறேங்க. பாருங்கள் தண்ணி இப்படி தாங்க. பாலக்கீரை பாருங்கள், அந்த பேக்கில் பாலக்கீரையும் இருக்குது பாருங்கள்.
நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் செடி கொஞ்சம் வீக்காக வளருது அப்படின்னு தெரிஞ்சால் கூட நான் அதில் ஒரு செடியை ஒரு கீரை வகையை போட்டு விட்ருவோங்க. ஏன்னா கீரை வந்து உங்களுக்கு ரொம்ப த சத்து இழுக்காதுங்க. மேலாக்க இருக்கிற மண் தான் இருக்கும். அதனால் வந்து கீரையை போட்டு விட்ருவோங்க. அது வர்றது அது தனியாக வருங்க, இது தனியாக வளரும். அந்த மாதிரி இந்த கீரைக்கு மட்டும் நான் தனியாக பாட்டு கொடுக்கறது இல்லைங்க. எது கொஞ்சம் செடி கொஞ்சம் ஒரே செடியாக இருக்குதோ அதில் நான் போட்டு விட்ருவோங்க. பாருங்கள், செரி பழம் இருக்குது, அதையும் வந்து பறிச்சுக்கலாம். தண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா ப்ளூபெர்ரி, செர்ரி, வெண்டைக்காய் இதெல்லாம் நான் சாப்பிட்டே தண்ணி விடுவேங்க. அதனால் வந்து எனக்கு மாடியில் வேலை செய்கிறது வந்து ஒரு கஷ்டமாகவே தெரியாதுங்க. ஏன்னா அது நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு எனர்ஜி வந்துருங்க. அதனால் எனக்கு வந்து மாடியில் வேலை செய்கிறது ஒரு பெரிய விஷயமாவே இருக்காதுங்க. சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒரு பழம் கிடைக்கிது, ஏதோ ஒரு காய் கிடைக்கிதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு திருப்திங்க. அதில் கத்திரி செடிக்கெல்லாம் நல்லா இந்த தண்ணி நிறைய எஃபெக்ட் கொடுக்குதுங்க. இது ஊற்றுனோம்னா நல்லா பூவை நம்ம ரெண்டு நாளில் எதிர்பார்த்துடலாங்க. அந்த அளவுக்கு இந்த தண்ணியினுடைய எஃபெக்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நேற்று போட்ட வீடியோவில் நிறைய வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க அந்த கமெண்ட்டெல்லாம் படிக்க படிக்க. எனக்கு இந்த மாதிரி வாழ்த்து வர்றதே எனக்கு வந்து இப்போ ஒரு பெரிய சந்தோஷமாக தெரியுதுங்க. எப்படின்னா ஒரு என்கரேஜ்மெண்ட்டே இல்லாத இருந்த எனக்கு நீங்கள் வாழ்த்துறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக தெரிஞ்சதுங்க. கமெண்ட்டு படிக்க படிக்க நம்மளையும் இந்த மாதிரி வாழ்த்துறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஆசையாக இருந்ததுங்க அதை பார்க்க பார்க்க. பாருங்கள், தக்காளி செடிக்கும் நம்ம இதை ஊற்றுனோம்னா நல்லா காய் ரப்பரை பிடிக்குங்க. கத்திரி செடியும் பாருங்கள், இளஞ்செடிங்க இதெல்லாம். உங்களுக்கு நிறைய வந்து நான் வந்து அறுவடை வீடியோவே இன்னும் பெண்டிங் நிறைய வீடியோ போ போஸ்ட் பண்ணாத வச்சுருக்கிறேங்க. இப்போ தான் அதனால தான் டைம் இல்லைன்றதுனால நிறைய வீடியோ சேர்ந்துட்டே போகுதேன்றதுனால இன்றைக்கி வியாழக்கிழம இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணி விட்றேங்க. ஏன்னா அந்த தண்ணி உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்கு வேண்டிய காய் அறுவடையும் தண்ணியும் உங்களுக்கு சேர்ந்தாப்படி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.